இதே நேரம் இன்னுமொரு தகவல், மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்த கருத்தும் தமிழன் பத்திரிகையில் இவ்வாறு தரப்படுகிறது. நாட்டுக்கு பாதீடு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் என்பது அவருடைய நம்பிக்கையாக அமைகிறது. இது பற்றிய கருத்துக்களை அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பாதீடானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இந்த வரவு செலவு திட்டத்தை சர்வதேச நாணயத்தின் பாதீடாக ஒரு சிலர் அடையாளப்படுத்தினாலும் அது நாட்டுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் பாதீடாக அடைந்துள்ளதாக மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கே இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். வரவு செலவு திட்டம் தொடர்பான கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே அவரால் இவ்வாறு கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் நூற்றுக்கு ஐந்து சதவீத பொருளாதார வளர்ச்சியை பெற்றுக்கொள்ள அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. இந்த இலக்கை பார்த்தால் இம்முறை அதிக நம்பிக்கையை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஐந்து டிரில்லியன் ரூபாய் வருமான இலக்கு மற்றும் இரண்டு தசம் மூன்று சதவீத முதன்மை எல்லையை எதிர்பார்த்தாலும் எனது எதிர்பார்ப்பு கம்மியை அந்தளவுக்கும் அப்பால் சென்ற செயற்பாடாகும். அதே போன்று அரச பத்திரங்களுக்காக குறுகிய காலத்தில் உருவாகும் தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக பாதுகாப்பை ஏற்படுத்துவது அவசியம். அதே போன்று எமது நிதிக் கொள்கை கமைய நிலையான வட்டி வீதத்தை முன்னெடுத்துச் செல்லக்கூடியதாக இருக்கும். ஒரு சிலர் கூறுவது போன்று நாணய நிதியத்தின் வரவு செலவு திட்டம் தொடர்பில் பேசினால் பல வருடங்களாக நாணய நிதியத்துடனான கலந்துரையாடல்களில் பங்கு கொள்ளும் ஒருவர் என்ற அடிப்படையில் இம்முறை நாடு என்ற அடிப்படையில் ஒட்டுமொத்த பொருளாதார ஸ்திரத்தன்மைக்காக சரியான பாதையில் பயணிப்பதற்காக வெளித்தரப்பினருக்கு பெற்றுக்கொள்ளப்பட்டுள்ள வாக்குறுதிகளில் மாற்றம் ஏற்படாது. நிர்வாகத்தில் மாற்றம் ஏற்பட்டாலும் ஒட்டுமொத்த பொருளாதார கொள்கையின் திசையில் மாற்றம் ஏற்படாமை மகிழ்ச்சிக்குரிய விடயம். எனது நிலைப்பாட்டுக்கமை இது கட்டாயம் இடம்பெற வேண்டிய விடயம். எனவே சர்வதேச நாணய நிதியத்தின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தும் வேலை திட்டத்தின் அளவுருகளுக்கு ஏற்பட செயற்படுதல் அரசாங்கத்தின் பொறுப்பு என்பதோடு இது நாட்டுக்கு நன்மை ஏற்படுத்தும் வரவு செலவு திட்டமாக வகைப்படுத்தப்பட்டிருப்பதாக இந்த தகவலின் மூலம் மத்திய வங்கியின் ஆளுநர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.